ஓம் நமசிவாய. முன்னொரு காலத்துல ஒரு துறவி ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாராம். அப்ப அந்த துறவிய பாக்குறதுக்காக அந்த கிராமத்துக்கு ஏராளப்பட்ட மக்கள் வந்து வருவாங்களாம். அப்படி வரும்போது ஒரு ஏழை ஒருத்தர் வந்து, ஆஹ் குருவே, நான் பெரிய ஏழை, என்கிட்ட என்னோட உயிரை தவிர வேற எந்த சொத்துமே இல்லை, நான் நல்ல ஒரு வசதியோட வாழ்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொன்னாராம். அவனே அந்த குரு என்ன பண்ணாராம், சரிப்பா நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன், உன்னோட கைகளை மட்டும் எனக்கு வெட்டி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாராம். உடனே அவனுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஆஹ் குருவே, ஐயாயிரம் ரூபாய்க்காகலாம் என்னோட கையெல்லாம் என்னால இழக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். சரிப்பா, அப்ப நான் உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன், உன்னோட காலை கொடுத்துரு எனக்கு அப்படின்னாராம். அதுக்கும் அந்த ஏழை வந்து ஒத்துக்கொள்ளலையாம். சரிப்பா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், உன்னோட கண்களையாவது எனக்கு கொடு அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் அந்த ஏழை முடியாதுன்னு சொல்லிட்டாராம். சரி, கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு, இருபது லட்சம் ரூபாய் தரேன், உன்னோட உயிரை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னாராம் குரு. அதுக்கும் அந்த ஏழை, என்னால நிச்சயமா நீங்க சொல்றதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாராம். அத கேட்டுட்டு அந்த குரு ஏழை கிட்ட சொன்னாராம், உன்கிட்ட உன்னோட உயிரை தவிர வேற எந்த சொத்தும் இல்லை, மேலும் எவ்வளவு பெரிய தொகையை கொடுத்தாலும் கொடுக்க விரும்பாத விலை மதிப்பற்ற உயிரையும் உன்னோட ஆரோக்கியமான உடலையும் வைத்திருக்கக்கூடிய நீ எப்படி ஏழையா இருக்க முடியும்? அதனால உழைத்து வாழ்க்கையில முன்னேறு, அதுதான் என்னைக்குமே நிரந்தரம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். விலை மதிப்பில்லாத நம்மளோட தன்னம்பிக்கை தாங்க எப்பயுமே நம்மள வாழ்வுல ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒன்று. அதனால எல்லாரும் தன்னம்பிக்கையோட உழைப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்வோம், நியாயமான வழியில தர்மப்படி வாழ்க்கையை நடத்தி வாழ்க்கையை நம்ம ஜெயிக்கிறதோட மத்தவங்களுக்கும் ஜெயிக்கிறதுக்கு உதவுவோம், வழிவிடுவோம். ஓம் நம சிவாய. நன்றி.